Hello Kutties, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கிங்ஸ் ரூல் பண்ணிட்டு இருந்த காலத்துல நடந்த கதை. அதாவது மன்னர்கள் ஆட்சி பண்றப்போ ஒரு காட்டுல நடந்த கதை. இந்த கதையோட பேர் என்ன தெரியுமா? இளவரசனும் வேட்டைக்காரனும், யங் ராஜாவும் ஹண்டரும். சரி, இப்ப கதை கேட்கலாமா? இந்தியால நார்த் ஈஸ்ட்ல ராஜா நந்தன்னு ஒருத்தர். அவர் ரூல் பண்ற கிங்டம்ல இருந்து தான் கதையே ஸ்டார்ட் ஆகுது. கிங் நந்தனுக்கு ஒரு பெக்யூலியரான டிசீஸ், எந்த டாக்டராலையும் சரி பண்ண முடியாத அளவுக்கான ஒரு பெரிய நோய். அந்த ராஜா நந்தனோட அமைச்சர்களும் சரி பெரியவங்களும் சரி உலகத்துல இருக்கிற எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனா ராஜாவை கியூர் பண்ண முடியல. இதுதான் தன்னுடைய லாஸ்ட் டேஸ்ன்னு தெரிஞ்ச ராஜா நந்தன் தன்னுடைய பையன் இளவரசன் முகுந்தனை கூப்பிட்டு பேசினாரு. முகுந்தா, இனிமே நீதான் இந்த நாட்டை நல்லபடியா ரூல் பண்ணணும். பெரியவங்களோட அட்வைஸ கேட்டு கரெக்டான டெசிஷன்ஸ் எடுக்கணும். எல்லாருக்கும் நல்லது பண்ணி எந்த குறையும் இல்லாம மக்களை ஹாப்பியா பாத்துக்கணும்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, நம்ம நாட்டோட பக்கத்து நாட்டுல இருக்கிற ராஜா பத்மன் ரொம்ப இன்டெலிஜென்ட். அவங்களோட மக்களை ரொம்ப நல்லா வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த நாட்டோட எஜுகேஷன்லயும் பிசினஸ்லயும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ற அளவுக்கு அவங்களோட நாட்டையே அவர் கைட் பண்ணிட்டு இருக்காரு. நீயும் வாழ்க்கையில நிறைய கத்துக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அவரை மாதிரியே க்ரோ ஆகணும், மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், இதான் என்னோட ஆசை அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு இளவரசன், அப்பா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அப்படியே கேக்குறேன்ப்பா. எனக்கு தெரியலனாலும் கத்துக்கிட்டு மக்களை பாத்துக்க என்ன பண்ணணுமோ நான் பண்றேன்ப்பா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டு ராஜா மன நிம்மதி அடைஞ்சாரு. ராஜாவோட மறைவுக்கு அப்புறமா இளவரசன் முகுந்தன் கிங் ஆனாரு. இப்போ ராஜா முகுந்தனும் அப்பா சொன்ன மாதிரியே நாட்டை ரூல் பண்றதுக்கு எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு நாள் ராஜா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் படைகளை கூட்டிட்டு காட்டுக்கு ஹண்ட் பண்றதுக்காக போனாரு. ராஜா காலத்துல எல்லாம் ஹண்டிங்கிறது ஒரு முக்கியமான என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. ஃபாரஸ்ட்ல போயிட்டு அங்க இருக்கிற அனிமல்ஸை ஹண்ட் பண்ணி அவங்களோட வீரத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இது ஒரு முக்கியமான ஆக்டிவிட்டியா பண்ணிட்டு இருந்தாங்க. முகுந்தன் போன காட்டுலயும் நிறைய அனிமல்ஸ் இருந்துச்சு. முகுந்தனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே பயங்கர ஜாலியா ரொம்ப குறும்புத்தனமா எல்லா அனிமல்ஸையும் ஓடி புடிச்சு ஹண்ட் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. இப்படி ஓடிட்டு இருக்கப்பவே ராஜா முகுந்தன் ஒரு மான துரத்துறேன்னு காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போயிட்டாரு.
திடீர்னு திரும்பி பாக்குறப்பதான் கவனிக்கிறாரு, யாருமே இல்ல. வந்த வழி கூட மறந்து போச்சு. எந்த வழியில நம்ம இப்ப வந்தோம் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டாரு. ஆள் நடமாட்டம் இல்ல, அங்க அனிமல்ஸ கூட காணல, எந்த சத்தமுமே இல்ல. இருக்கிற இடமே ரொம்ப அமைதியா கம்முன்னு இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸோ ட்ரூப்ஸோ அவங்களோட சத்தம் கூட எங்கேயுமே கேட்கல. அப்பதான் முகுந்தன் யோசிச்சான், அடடா, இப்படி ஆர்வத்துல ஓடி வந்து வசமா எங்கேயோ மாட்டிக்கிட்டோம் போலயே, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சான். ரொம்ப நேரம் ஹண்ட் பண்ணதால உடம்பும் ரொம்ப டயர்டா இருந்துச்சு. வழிய தேடி தேடி இன்னும் டயர்டாயிட்டான். ரொம்ப பசிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. டயர்டாகி பசி வழி கிடைக்கல, என்ன பண்றதுனே தெரியாம ஒரு மாதிரி மயக்கத்துல முகுந்தன் ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்துட்டான். கண்ணை கூட முகுந்தனால திறக்க முடியல. கண்ணு பாதி திறந்து பாதி மூடி அரை மயக்கத்திலேயே அந்த மரத்துல சாஞ்சு உட்கார்ந்து இருக்கிறப்போ கண்ணு முன்னாடி பளிச்சுன்னு ஒரு உருவம் கிராஸ் ஆனதை பார்த்தாரு. டக்குனு பிரெயின்ல ஸ்ட்ரைக் ஆகி கண்ணை திறந்து பார்த்தா அங்க ஒரு வயசான ஹண்டர், வேட்டைக்காரர், ஃபாஸ்டா நடந்து போயிட்டு இருந்தாரு. அவரை பார்த்ததுமே முகுந்தன் அந்த மயக்கத்திலையும் அவசர அவசரமா கைய தரையில பேலன்ஸ் பண்ணி எந்திரிச்சு அவரை பார்க்க போனாரு. அந்த ஹண்டர் ஃபாஸ்டா நடந்து போய்கிட்டே இருந்தாரு. முகுந்தன் ஒரு எட்டு ஓடி போய் அவர் முன்னாடி நின்னாரு. ஐயா, நான் இந்த நாட்டோட ராஜா. நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் ட்ரூப்ஸ் எல்லாரும் ஹண்ட் பண்ணலான்னு வந்தோம். நான் மட்டும் வழி மாறி இங்க உள்ள வந்துட்டேன். எனக்கு இப்ப எப்படி திரும்பி போறதுனே தெரியல. ரொம்ப டயர்டாவும் இருக்கு, ரொம்ப பசிக்கவும் செய்யுது. எனக்கு சாப்பிடாம இருந்தெல்லாம் பழக்கமே இல்ல. என்ன செய்யறதுன்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு முகுந்தன் கேட்டாரு. இப்படி படபடன்னு முகுந்தன் பேசுறத கேட்டு ஹண்டர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னப்பா நீ இந்த நாட்டோட ராஜான்னு சொல்ற, நாட்டையே நீ தான் காப்பாத்திட்டு இருக்கேன்னா உன்னை காப்பாத்திக்க உனக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு மாதிரி விட்டியா கேட்டாரு. இத கேட்ட முகுந்தனுக்கு லைட்டா சுர்ருன்னு இருந்துச்சு. ஆனாலும் என்னவோ அந்த ஹண்டரை பாக்குறப்போ முகுந்தனுக்கு ஒரு ஹோப்பும் ரொம்ப மரியாதையும் தான் வந்துச்சு. அதனாலேயே முகுந்தன் தன்னை பத்தி ஓப்பனா பேச ஆரம்பிச்சான். தன்னுடைய அப்பா யாரு, அவருக்கு என்ன ஆச்சு, இப்போ என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இங்க எதுக்கு வந்தேன் அப்படின்னு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணான். இதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த ஹண்டர் முகுந்தனை பார்த்து பேச ஆரம்பிச்சாரு. சரி, வழி தேடணும்னா நீ முதல்ல டயர்ட் ஆகாம இருக்கணும், அதுக்கு முதல்ல சாப்பிடணும், உனக்கு தோணலையா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு முகுந்தன், நானும் இந்த ஃபாரஸ்ட்ல எந்த மரத்துலயாவது ஃப்ரூட்ஸ் இருக்குமான்னு ஃபுல்லா தேடிட்டேன், என்னால கண்டுபிடிக்கவே முடியல.
டயர்டாகி உட்கார்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த ஹண்டர் பக்கத்துல இருந்து ஒரு செடியை தேடி பிடுங்கினாரு. அதோட ரூட்ஸ்ல நிறைய கிழங்கு இருந்துச்சு. இதை எடுத்துட்டு போய் முகுந்தன்ட்ட கொடுத்தாரு. இத பார்த்ததுமே, அடடா, நம்ம ஃப்ரூட்ஸ தேடி அலைஞ்சோமே, இங்க கிழங்கு இருக்கிறது நமக்கு தெரியாமலே போயிடுச்சுல்ல, இது தெரிஞ்சா நம்ம எப்பவோ சாப்பிட்டு இருக்கலாம் அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல யோசிச்சுட்டு இருந்தாரு. அந்த ஹண்டர் கொடுத்த கிழங்கு எல்லாமே சாப்பிட்டுட்டு ஓரளவு ஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறம் முகுந்தன் ஹண்டரை பார்த்து, ஐயா, உங்களை பார்த்தா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர் மாதிரி இருக்கீங்க, நீங்க கொஞ்சம் எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாரு. இப்படி ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே தன்னோட கையில இருக்கிற ராஜ மோதிரத்தை எடுத்து அந்த ஹண்டர் கிட்ட கொடுத்து, இந்த ரிங் இருந்துச்சுன்னா என்னோட கிங்டம்ல என்ன கேட்டாலும் கிடைக்கும், இது என்னோட கிஃப்டா நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு ஹண்டர் கையில கொடுத்தாரு. உடனே அதுக்கு அந்த ஹண்டர், ஓ அப்படியா, என்ன வேணும்னாலும் கிடைக்குமா? அப்ப இந்த ரிங்க வச்சு இந்த நாட்டோட கிங் பொசிஷன் வேணும்னா கிடைக்குமா அப்படின்னு கேட்டாரு. இத கேட்டதுமே முகுந்தனுக்கு பயமே வந்துருச்சு. என்னடா இந்த வேட்டைக்காரன் நம்ம கிங் பொசிஷனை கேக்குறாரு, என்ன பதில் சொல்றது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. முகுந்தன் என்ன பதில் சொல்லுவாரு?
எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பேரண்ட்டாக நம்ம குழந்தைங்களுக்கு எல்லா பெஸ்ட்டான விஷயங்களையும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். அது லவ்வாக இருக்கட்டும், கேராக இருக்கட்டும், நம்மளோட தாத்தா பாட்டிக்கிட்டேருந்து வந்த மாரல் அண்ட் எத்திக்கல் வேல்யூ சிஸ்டமாக இருக்கட்டும், இப்படி ஹெல்த்தியான எல்லா நல்ல விஷயங்களையும் இன்ட்ரெஸ்டிங்காக அவங்களுக்கு பிடிச்ச ஃபார்மேட்டில் கொடுக்கணுங்கிற ஒரே விஷனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக டிசைன் பண்ணின one holistic learning and development platform தாங்க நம்ம MannKatha platform. It is a community connecting beautiful souls for holistic transformation. Please do come and join us. Thank you.